நீதித்துறையில் ஏஐ பயன்பாட்டிற்கு பயிற்சி அளிக்கும் திட்டம். சிறிய குற்ற வழக்குகளை விரைந்து முடிக்கும் வகையில் நீதித்துறையிலும் ஏஐ பயன்பாட்டை கொண்டுவர இந்திய அரசு ஒன்று தீர்மானித்துள்ளது. இதற்கமைய நீதிமன்ற நீதிபதிகளுக்கு ஏஐ பயிற்சியளிக்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. செவ்வந்தி தொடர்பில் கசிந்த தகவல். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய சிறப்பு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச பொலிசாரின் உதவியுடன் குறித்த சிறப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுங்கத்துறையால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 2000 வாகனங்கள். சுங்கத்துறை தற்போது கிட்டத்தட்ட 2000 வாகனங்களை வெளியிடாமல் வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வாகன இறக்குமதியாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மின்சார வாகனங்களின் இயந்திர திறனை அறிவிப்பதிலுள்ள சிக்கல் மற்றும் மூன்றாம் தரப்பு நாடுகள் மூலம் கடன் கடிதங்களை திறப்பது போன்ற இரண்டு முக்கிய காரணங்களால் இவ்வாறான நிலை காணப்படுவதாக கூறப்படுகிறது. முல்லைத்தீவிலிருந்து நாட்டு மக்களுக்கு அனுர வழங்கிய செய்தி. அனைத்து குடிமக்களும் சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் என்பதை தற்போது நிரூபித்து வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இன்று காலை தொடங்கிய கப்துரு சவிய தேசிய நிகழ்ச்சியில் பங்கேற்ற போதே ஜனாதிபதி இதனை கூறினார். இணைய விளம்பரங்கள் குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. குறைந்த நேர தொழில்களுக்கு அதிக வேதனம் வழங்குவதாக உறுதியளிக்கும் இணைய விளம்பரங்கள் தொடர்பில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சதீஷ் கமகேவுக்கு மீண்டும் விளக்கமறியல். பொலிஸ் திணைக்களத்தின் கலாச்சார பிரிவின் சிரேஷ்ட பொலிஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகேவை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவரை எதிர்வரும் 16ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று உத்தரவிட்டுள்ளார். மஹிந்தவின் சிறை விதியே ஹெல்பிங் அம்பாந்தோட்டை நகர்வுகள். ஹெல்பிங் அம்பாந்தோட்டை ஊழல் வழக்கு தொடர்பில் பல குற்றச்சாட்டுகள் வெளிவந்த போதும் அப்போதைய பிரதமர் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக திரும்பாத அரசியல் நகர்வுகள் குறித்து தற்போது பேசு பொருளாகியுள்ளது. தற்போதைய அரசாங்கம் ஊழல் மோசடியில் ஈடுபட்டதாக கூறி முன்னாள் ஜனாதிபதிகள், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலரை கைது செய்தும் விசாரணை செய்து வருகிறது. சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் இன்றும் தொடர்கிறது. வடக்கு கிழக்கு மண்ணிலுள்ள மனித புதைகுழிகள் மற்றும் இன படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் இன்றும் தொடர்கிறது. தமிழ் தேசிய கட்சிகளினதும் பொது அமைப்புகளினதும் ஏற்பாட்டில் கடந்த 29ஆம் திகதி ஆரம்பமாகிய இந்த போராட்டம் வடக்கு கிழக்கின் பல்வேறு பகுதிகளிலும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஷிரந்தி ராஜபக்சவால் கேரளா கோவிலுக்குள் வெடித்த பிரளயம். கேரளாவிலுள்ள குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயத்தில் பொதுவாக இந்துக்கள் அல்லாதவர்களுக்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்ட ஒரு விடயமாகும். இருப்பினும் பௌத்தமும் மற்றும் சமணமும் மதங்கள் அல்ல எனவும் அவை ஒரு வாழும் முறை எனவும் கருதி இந்துக்களுடன் சேர்ந்து அவர்களும் கோவிலுக்குள் அனுமதிக்கப்படுவதுண்டு. இந்த நிலையில் 2005ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 30ஆம் திகதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவரது மனைவியான ஷிரந்தி ராஜபக்ச ஆகியோர் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். மஹிந்த ராஜபக்ச ஒரு பௌத்தர் என்பதால் அவரது மனைவியும் ஒரு பௌத்தர் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் அவர்கள் நாட்டிற்கு திரும்பியவுடன் ஷிரந்தி ராஜபக்ச ஒரு கிறிஸ்தவர் என்ற தகவல் வெளியாகி அது பாரிய சர்ச்சையை வெடித்துள்ளது.